அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. விடியல் இணையதளத்தின் மற்றும் ஒரு நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அதாவது இன்று நான் உங்களோட பேசுகிற விடயம் தான், நேற்று இலங்கையில் இடம்பெற்ற அஹ், உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அஹ், தேர்தல் முடிவுகள் தொடர்பாக தான் உங்களுடன் கலந்துரையாடுகின்றேன். அதாவது நேற்று மே மாதம் ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை நாடளாவிய ரீதியில் அஹ், உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இடம்பெற்றது. இரண்டு உள்ளூராட்சி மன்றம், அதாவது கல்முனை மாநகர சபை மற்றும் எல்பிட்டிய பிரதேச சபை தவிர்த்து முன்னூற்றி முப்பத்தி ஒன்பது உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல் நேற்று அஹ், வெற்றிகரமாக இடம்பெற்று முடிந்து இன்று நண்பகல் அனைத்து உள்ளூராட்சி மன்றங்களோட தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக தான் உங்களோட விரிவாக பேச இருக்கின்றேன். அதாவது இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு காலப்பகுதியில் நல்லாட்சிக்கான அரசாங்கத்தின் காலப்பகுதியில் தான் அந்த உள்ளூராட்சி மன்றத்தின் ஆஹ், தேர்தல் முறையில் ஒரு சட்டத்திருத்தம் கொண்டு வரப்பட்டு கலப்பு தேர்தல் முறை அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த கலப்பு தேர்தல் முறை இலங்கைக்கு பொருந்தாத முறை என்று கூறப்பட்டது. எனினும் இந்த கலப்பு தேர்தல் முறையினூடாகத்தான் அப்போது எதிர்க்கட்சியாக இருந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அஹ், கட்சி உருவாக்கப்பட்ட குறிப்பிட்ட காலத்துக்குள் ஒரு பாரிய ஒரு வெற்றியினை ஈட்டியது. இந்த நிலையில் தான் இந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இடம்பெற்ற தேர்தல் அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இலங்கையில் நடத்தப்பட வேண்டும். இன்னும் அப்போதைய ஆட்சியாளர்கள், அதாவது கோட்டபாய ராஜபக்ச அவர்கள் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடத்தினால் தனது அரசாங்கத்துக்கு தோல்வி ஏற்படும் என்று மேலும் ஒரு காலம் ஒரு வருடங்கள் அதனை நீடித்தார். அதன் பிற்பாடு ஆட்சிக்கு வந்த ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் தேர்தலை நடத்துவதற்கான நிதியை ஒதுக்காமல் என்னால் தேர்தல் நடத்தினால் தோல்வி அடைவோம் என்ற அச்சத்தின் காரணமாக அவர் தேர்தலை நடத்தவில்லை. இப்படியான நிலையில் தான் நீதிமன்றத்துக்கு, உயர் நீதிமன்றத்துக்கு சென்று பல அழுத்தங்கள் பிரயோகித்து தேர்தல் உள்ளூராட்சி மன்றத்தில் குறிப்பாக ஏழு வருடங்களுக்கு பிறகு நேற்று இலங்கையில் நடைபெற்று முடிந்தது. இந்த தேர்தலினூடாக ஒரு முக்கிய செய்தி சொல்லப்படுகிறது. அதாவது உங்களுக்கு தெரிந்தபடி தான் நாட்டில் ஏற்பட்ட பொருளாதார மாற்றத்தின் பிற்பாடு, அதாவது நாட்டில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியின் பிற்பாடு மக்கள் விடுதலையின் முன்னணி என்கிற கட்சி, அதாவது ஐந்து வீதமான வாக்குகளை பெற்று மூன்று பாராளுமன்ற கொண்ட கட்சி இந்த வாக்கு, அந்த கட்சி தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியின் வாக்கு, அது வாக்கு மாத்திரமல்லாமல் பாப்புலாரிட்டி, அதாவது மக்கள் மத்தியில அதிக செல்வாக்கு அதிகரித்து காணப்பட்டது. இப்படியான நிலையில் தான் கடந்த வருடம் இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலில் அக்கட்சியின், அதாவது அக்கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராக இருக்கிற அக்கட்சியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க போட்டியிட்டு ஐம்பத்தாறு லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை பெற்றிருந்தார். இது இது நாற்பத்தி இரண்டு சதவீதம் வாக்குகள் தான் பெற்றிருந்தார். எனினும் இரண்டாம் கட்ட வாக்கெடுப்பின் மூலமாக அவர் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டு நாட்டில் ஆட்சியை அமைத்தார். அதன் பின்னர் இடம்பெற்ற அதன் அது தொடர்ந்து குறிப்பிட்ட காலத்துக்கு, அதாவது அறுபது நாட்கள் இரண்டு மாத காலத்துக்கு நவம்பர் மாதம் இடம்பெற்ற பாராளுமன்ற தேர்தலில் அக்கட்சி மூன்றில் இரண்டு பெரும்பான்மை பெற்றது. அதாவது குறிப்பாக கூறப்போனால் அறுபத்தெட்டு லட்சம் வாக்குகளை பெற்றது. அதாவது உங்களுக்கு தெரியும், இரண்டாயிரத்தி பத்தொன்பது நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் கோட்டபாய ராஜபக்ச அறுபத்தொன்பது மில்லியன் வாக்குகளை பெற்றிருந்தார். ஆனால் எனினும் இந்த கட்சி அறுபத்தெட்டு லட்சம் வாக்குகளை பெற்று மூன்றில் இரண்டு பெரும்பான்மை நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்களுடன் தனி கட்சியாக பாராளுமன்றத்தை தற்போது நடத்தி செல்கின்றது. இப்படியான நிலையில் தான் இந்த கட்சியினர் உள்ளூராட்சி மன்றத்திற்கு அழைப்பு கொடுத்தார்கள். இதில் நாங்கள் வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கையில் இருந்தார்கள். அதில் மாத்திரமில்லாமல் அவர்கள் நாடளாவிய ரீதியில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார்கள். அது கூறியபடி நாங்கள் எந்த ஒரு கட்சியுடன் நாங்கள் கூட்டணி அமைக்க மாட்டோம், எந்த ஒரு கட்சியுடன் கூட்டணி அமைக்க மாட்டோம் என்று அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். இப்படியான நிலையில் தான் நேற்று தேர்தல் இடம்பெற்று முடிந்தது. இன்னும் ஏற்கனவே நாங்கள் பல நிகழ்ச்சிகள் கூறியிருந்தோம். இந்த முறை குறிப்பாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் தேசிய மக்கள் சக்தி இந்த வாக்களிப்பு வாக்கு வீதத்தில் பாரிய சரிவு ஏற்படும் என்று குறிப்பிட்டிருந்தோம். குறிப்பாக இதற்கு பிரதான காரணம் அக்கட்சியிலால் தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களின் நிலைப்பாடு. குறிப்பாக கூறப்போனால் யாழ் மாவட்டத்தில் இருக்க இளங்குமரன் பாராளுமன்ற உறுப்பினர் செயற்பாடு, அதுபோன்றுதான் அம்பாறை மாவட்டத்தில் தேசிய பட்டியல் மூலம் நியமிக்கப்பட்ட ஏ ஆதம் பாவா அவர்களுடைய செயற்பாடு போன்ற பல காரணங்களினால் இந்த தமிழ் மக்கள், தமிழ் சிறுபான்மையினர் வாழும் தமிழ் முஸ்லிம் மக்களோட வாக்களிப்பு வீதம் மிகவும் குறைவடையும் என்று நாம் குறிப்பிட்டிருந்தோம். எப்படி நாங்கள் ஏற்கனவே நாங்கள் ஆருடம் கூறியது போன்றுதான் இந்த முறை ஆளும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் வாக்கு வங்கி பாரிய சரிவினை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக கூற போனால் வடகிழக்கு மாகாணத்தில் உள்ள மக்கள், தமிழ் மற்றும் முஸ்லிம் மக்கள் ஒரு செய்தியை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு கூறுகிறார். அதாவது நீங்கள் இனவாத அரசாங்கம் ஆட்சி, முன்னர் இருந்த எப்படி மஹிந்த ராஜபக்ச அரசாங்கம், கோட்டபாய ராஜபக்ச அரசாங்கம் இனவாத செயற்பட்டதோ அது போன்றுதான் நீங்களும் இனவாத அடிப்படையில் செயற்படுகின்றீர்கள், இனவாதத்தை நீங்கள் தவிருங்கள் என்ற ஒரு செய்தியினை மக்கள் சொல்கிறார்கள். ஏனென்றால் உங்களுக்கு தெரிந்த விடயம்தான், கடந்த ஜனாதிபதி தேர்தல் அதை போன்று பாராளுமன்ற தேர்தலில் தமிழ் மற்றும் முஸ்லிம் கட்சிகள், குறிப்பாக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ், இலங்கை தமிழரசு கட்சி, அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் போன்ற இந்த பாரம்பரிய கட்சிகளுடைய பிரச்சாரங்களையும் பொய்களையும் மீறி பலத்த நம்பிக்கையுடன் தமிழ் மற்றும் முஸ்லிம் மக்கள் ஹோப் நிறைய நம்பிக்கைகளுடன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான கட்சிக்கு வாக்களித்தனர். எனினும் அவர்கள் ஆட்சிக்கு வந்து பல வருடங்கள், குறிப்பிட்ட காலம் ஆறு மாத கால பகுதியில் அவர்களால் வழங்கப்பட்ட ஒரு பொய் மூட்டைகளாக காணப்பட்ட ஒரு அவர்கள் வழங்கப்பட்ட எந்த ஒரு வாக்குறுதியினை அவர்கள் நிறைவேற்றவில்லை. இது மக்கள் மத்தியில் பாரிய அதிருப்தி ஏற்படுத்தினது. குறிப்பாக குறிப்பிட போனால் அமைச்சரவையில் முஸ்லிம் அமைச்சர்கள் யாருமே உள்வாங்கப்படாமை பாரிய ஒரு ஒரு கவலையை முஸ்லிம் சமூகத்தை ஏற்படுத்தியது. அதுபோன்று அண்மையில் ருஸ்தி எனும் இளைஞர், பலஸ்தீனத்துக்கு ஆதரவாக குரல் கொடுத்த ருஸ்தி எனும் இளைஞர் பிடிஏ மூலமாக கைது செய்யப்பட்டு தடுப்பு காவல் வைக்கப்பட்ட அச்சமயத்திலே நாங்கள் கூறினோம், இந்த கைதின் மூலமாக வாக்கு வங்கியில் பாரிய வீழ்ச்சி அடையப்படும். அச்சமயத்தில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திலிருந்து எந்த ஒரு முஸ்லிம் பாராளுமன்ற குரல் கொடுக்கவில்லை. இப்படியான நிலைப்பாடு காரணம். அதுபோன்றுதான் வடமாகாணத்தில் பல வீதிகள் தேர்தல் காலப்பகுதி வீதிகள் திறக்கப்படும், பல நிபந்தனைகளுடன் திறக்கப்படும். அதுபோன்றுதான் சில தமிழ் பிரதேசங்கள் தெரிவு செய்யப்பட்ட தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய செயற்பாடுகளும், குறிப்பாக இளங்குமரன், அதுபோன்றுதான் மீன்பிடி அமைச்சராக இருக்கின்ற ராமலிங்கம் சந்திரசேகரன் போன்றவர்களின் அறிக்கைகள் எல்லாம் மக்களை பிழையான வழியில் திசைதிருப்பது. இப்படியான நிலையில் தான் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் எதிர்நோக்கிய போது இந்த தேர்தலில் பாராளுமன்ற தேர்தலில் அறுபத்தெட்டு லட்சம் வாக்குகளை பெற்ற தேசிய மக்கள் சக்தி இந்த வாக்கு வங்கி இன்று இந்த உள்ளூராட்சி மன்றத்தில் நாற்பத்தைந்து லட்சம் வாக்குகளாக குறைந்துள்ளது. குறிப்பாக குறிப்பினால் இருபத்தி மூன்று லட்சம் வாக்கு வீழ்ச்சி அடைந்துள்ளமை சுட்டிக்காட்டத்தக்க விடயம். அதாவது உங்களுக்கு குறிப்பிட போனால் பாராளுமன்ற தேர்தலில் அறுபத்தொரு சதவீதம் வாக்குகளை பெற்ற தேசிய மக்கள் சக்தி இந்த தேர்தலில் நாற்பத்தி மூணு சதவீத வாக்குகளை பெற்றிருக்கின்றது. இதன் மூலம் இலங்கை மக்கள் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்கு கூற வருகின்ற செய்தி என்ன என்பது தொடர்பாக அவர்கள் தீர ஆராய்ந்து ஒரு ஆய்வு செய்ய வேண்டியிருக்கின்றது. குறிப்பாக அவர்கள் சார்பாக தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் வடகிழக்கு மாகாணத்தில் மாத்திரமல்ல, வடகிழக்கு வெளியில் கூட தெரிவு செய்யப்பட்ட தமிழ் மற்றும் முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவர்கள் அவர்கள் அவர்களால் எதுவுமே செய்ய முடியாதவர்களாக காணப்படுகிறார்கள். சமூகத்துக்கு எதிராக பிரச்சனை முன்னே முன்னே ஆட்சியாளர்கள் காலப்பகுதியில் இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள், குறிப்பாக சிறுபான்மை பாராளுமன்ற அந்த சமூகத்துக்கு எதிராக இடம்பெற்ற அநீதி என்பது குரல் கொடுத்தார்கள். ஆனால் கவலையான விடயம் என்றால் இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் சமூகத்துக்கு எதிராக வரும்போது அச்சப்படுகிறார்கள். குறிப்பாக குறிப்பாக ஒரு உண்மை அண்மையில் இடம்பெற்ற சமூகத்தை குறிப்பிட்டேன். அதாவது பல வந்த ஜனாசா எரிப்பு இடம்பெற்று ஆறு வருடங்கள் நிறைவு முன்னிட்டு கொழும்பில் ஒரு நிகழ்வு இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர் அனைவருக்கும் அழைப்பு கொடுக்கப்பட்டிருந்தது. இந்த ஆளுங்கட்சி சார்பாக பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலி மாத்திரமே கலந்து கொண்டாரே ஒழிய வேறு எவருமே கலந்து கொள்ளவில்லை முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர். இது முஸ்லிம் சமூகத்தில் பாரிய கவலையினை ஏற்படுத்தியது. இது போன்ற பல உதாரணங்களை கூற முடியும். இப்படியான நிலையில்தான் இந்த வடகிழக்கு மாகாணத்தில் உள்ள முஸ்லிம் சிறுபான்மை மக்கள் அரசாங்கத்துக்கு செய்தியை கூறியுள்ளார்கள். நீங்கள் இனவாதத்தினை கைவிட வேண்டும், முஸ்லிம் தமிழ் மக்கள் எதிராக செயற்படுவதை கைவிட வேண்டும் என்பதை கூறுகிறார்கள். ஆனால் இதே நேரத்தில் இன்னொரு விடயத்தை கூற வேண்டும், வடகிழக்கிற்கு வெளியில் வாழ்கின்ற தமிழ் மற்றும் முஸ்லிம் மக்கள் பாரிய அளவில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு வாக்களித்துள்ளார். குறிப்பாக கூறப்போனால் காலி மாநகர சபை, கொழும்பு மாநகர சபை, அதுபோன்று மலையகத்தில் இருக்கின்ற மாநகர சபைகள், உள்ளூராட்சி மன்றம் பல இடங்களில் தமிழ் முஸ்லிம் மக்கள் சேர்ந்து வாழ்கின்ற உள்ளூராட்சி மன்றங்களில் அதிகமான வாக்குகளை அளித்து அவர்களாக சில முஸ்லிம் பாரா முஸ்லிம் தமிழ் உறுப்பினர்களை தெரிவு செய்வது குறிப்பிடத்தக்கது. இப்படியான நிலையில் தான் இதேவேளை இன்னும் ஒரு விடயத்தை குறிப்பிட வேண்டியிருக்கின்றது. பொதுஜன பெரமுனை நாமல் ராஜபக்ச அவர்கள், அதாவது நிழல் தலைவராக நாமல் ராஜபக்ச செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார். பொதுஜன பெரமுனவில் அதாவது மஹிந்த ராஜபக்ச தலைவராக இருந்தாலும் நிழல் தலைவராக அவர் இருந்து கொண்டு அவருடைய வாக்கு வீதம் தற்போது அதிகரித்துக் கொண்டிருக்கின்றது. கடந்த ஜனாதிபதி தேர்தலில் மூன்று லட்சத்தி நாற்பத்தி இரண்டாயிரம் வாக்குகளை பெற்றார். அதே போன்று அந்த மூணு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் வாக்கு பாராளுமன்றத்தில் ஆக எட்டாயிரம் வாக்குகள் அதிகரித்து ஆக மூன்று ஆசனங்களை தான் அக்கட்சியினர் கைப்பற்றினார். தேசிய பட்டியல் உட்பட மூன்று ஆசனங்களோடு தான் பாராளுமன்றிருக்கிறார். அவர்கள் இந்த வாக்கு இன்று ஒன்பது லட்சத்தி ஐம்பதாயிரம், கிட்டத்தட்ட ஒன் மில்லியன் பத்து லட்சமாக அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு பாரிய வீழ்ச்சி, பாரிய ஒரு அதிகரிப்பு. இது எதிர்கால, அதாவது நாமல் ராஜபக்ச எதிர்கொண்ட இரண்டாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு ஜனாதிபதி என்பது கனவுடன் செயற்பட்டுக் கொண்டிருக்கிறார். அவருக்கு இது ஒரு ஒரு தெம்பினை வழங்கி இருக்கின்றது. உண்மையிலேயே இன்று இனவாதமாக செயற்பட்ட அந்த அரசாங்கம் இனவாதத்தை கைவிட்டு விட்டு அனைத்து மக்களோடு நாங்கள் இணைந்து செயற்பட தயாராக இருக்கின்றோம் என்ற செய்தியை கூறி வருகின்ற நிலையில்தான் அனைத்து மக்களும் இந்த கட்சிக்கு வாக்களித்து ஒரு பாரிய ஒரு ஒரு செய்தியினை கூறியிருக்கிறார். அதுபோன்று இன்னும் ஒரு விடயம் என்னவென்று சொன்னால், பிரதான கட்சியான எஸ்ஜேபி, சஜித் பிரேமதாச தலைமையிலான எஸ்ஜேபி கட்சி, இந்த கட்சியில் பல கூட்டணிகள் பல பிரிவுகள், அதாவது முஸ்லிம் காங்கிரஸ் ஒரு கூட்டணியா தனித்தும், அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தனித்தும், அதுபோன்று மனோ கணேசன் சேர்ந்தும் நாடாளுமன்றத்தில் போட்டியிட்டார்கள். இந்த கட்சிக்கு, அதாவது சஜித் பிரேமதாசாவுக்கு ஜனாதிபதி தேர்தலில் நாற்பத்தி மூணு லட்சம் வாக்குகள், அதாவது முப்பத்தி ரெண்டு தசம் ஏழு சதவீத வாக்குகள் கிடைத்தது. எனினும் பாராளுமன்ற தேர்தலில் அது பாரிய அளவில் வீழ்ச்சி அடைந்து பத்தொன்பது லட்சமாக, அதாவது பதினேழு தசம் வாக்குகள் தான் கிடைக்கப்பட்டது. எனினும் இந்த தேர்தலில் அவருடைய வா வாக்கு வங்கி மூன்று லட்சமாக அதிகரித்திருக்கின்றது. இப்படி அதிகரித்தாலும் குறைந்தாலும் வீழ்ச்சி அடைந்தாலும் இலங்கையில் முன்னூத்தி முப்பத்தி ஒன்பது உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இடம்பெற்ற போதும் நூத்தி அறுபதுக்கு மேற்பட்ட உள்ளூராட்சி மன்றங்கள் ஆட்சி அமைக்கக்கூடிய அமைக்க எந்த ஒரு தனி கட்சியும் ஆட்சி அமைக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. அதாவது ஏற்கனவே கூறின போது நல்லாட்சிக்கான காலப்பகுதி கலப்பு தேர்தல் மூடா ஒரு முறை உருவாக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அறுபது வீதம் வாக்களிப்பு மூலமும் நாற்பது வீதம் அந்த போனஸ் ஆசனங்கள் ஊடாகவும் இருபத்தைந்து சதவீதம் பெண்கள் பிரதிநிதித்துவ உறுதிப்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் உருவாக்கப்பட்ட சட்டம். இது ஒரு மெசப் என்று கூறுவார்கள். இன்று முன்னாள் அமைச்சர் நீதி மற்றும் வெளிவிவகார அமைச்சர் அலிசப்ரி கூட இந்த சட்டத்தை மிகவும் விமர்சித்து பேஸ்புக்கில் பதிவு ஒன்றிட்டிருந்ததை காண முடிந்தது. அதாவது இது ஒரு பிழையான சட்டம். அதாவது தோற்பவர்கள் கூட இந்த சட்டத்தினூடாக உள்ளூராட்சி மன்ற உறுப்பினராக வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதுபோல் அது மாத்திரமல்லாமல் ஒரு உள்ளூராட்சி மன்றத்தின் தோல்வி தவிசாளராக வரக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. அதாவது இன்று மக்கள் விடுதலை, அதாவது தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவாக கேட்கின்றார்கள், வகுப்பில் முட்டக்கழுதை மாணவன் எப்படி ஒரு ஒரு முதலாம் தரத்துக்கு வர முடியும் என்று பேஸ்புக்கில் பல பதிவுகளை காண முடிகிறது. ஆனால் இதுதான் இந்த சட்டம். இந்த சட்டத்தை தெரியாமல் நீங்கள் இவ்வளவு காலம் இருந்தீர்கள். அதாவது இந்த சட்டம் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு சட்டம் கொண்டு வந்த போது அந்நேரம் மக்கள் விடுதலை முன்னணியாக இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவர்கள் கூட சட்டத்துக்கு ஆதரவு அளித்தார்கள். என்றால் அவர்கள் அந்த மக்கள் விடுதலை முன்னணி இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேசிய மக்கள் சக்தி உருவாக்கப்படும் வரை நல்லாட்சி அரசாங்கத்தில் ஒட்டி உறவாடினார்கள், அதாவது தேனிலவு கொண்டாடினார்கள். இப்படி பல இருந்த இந்த கட்சி ஆதரவளித்து வந்த சட்டம் தான் இந்த சட்டம். இந்த சட்டத்தில் சில குறைபாடுகள் காணப்படுகிறது. இது உடனடியாக திருத்தம் செய்யப்பட வேண்டும். இந்த சட்டத்தில் உள்ள ஒரு குறைபாடு தான் இந்த சட்டத்தில் உள்ள தோல்வி அடைகின்றவர்கள் கூட தவிசாளர் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. குறிப்பாக கூற போனால் கொழும்பு மாநகர சபை, இன்று அனைவருடைய கண்களும் இருக்கின்றது கொழும்பு மாநகர சபை. கொழும்பு மாநகர சபையில் நாற்பத்தெட்டு ஆசனங்களை தேசிய மக்கள் சக்தி பெற்றிருந்தாலும் அறுபதுக்கு மேற்பட்ட ஆசனங்கள் எதிர்கட்சியில் இருக்கின்றது. இதன் காரணமாகத்தான் இன்று எஸ்ஜேபி சஜித் பிரேமதாச எஸ்ஜேபி தேசிய மக்கள் சக்தி ஐக்கிய மக்கள் சக்தி அரசாங்கம் இன்று கொழும்பு மேயராக தனது வைத்தியர் கலாநிதி வைத்திய கலாநிதி ரிஸ்வி அவர்களை, அதாவது மேயர் வேட்பாளரை எப்படியாவது ருசைக் அவர்கள் எப்படியாவது மேயராக வேண்டும் என்று களமிறங்கி பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்திருக்கிறார்கள். இதற்கு ஐக்கிய தேசிய கட்சி பச்சை கொடி காட்டுகின்ற ஐக்கிய தேசிய கட்சி கொழும்பு மாநகரசபை பதிமூணு ஆசனங்களை பெற்றிருக்கின்றது. அவர்கள் நான் நினைக்கின்ற பிரதி மேயர் பதவியினை கோருகின்றார்கள். அப்படி பிரதி மேயராக வழங்கினால் அவர்கள் இணைந்து ஆட்சி வாய்ப்பு இருக்கிறது. இப்படித்தான் இந்த சட்டம் இருக்கின்றது. இது போன்ற நாடு நாட்டின் பல பிரதேசங்களில் அமையப் போகின்றது. தோத்த கட்சிகள் எல்லாம் ஒன்றிணைவதன் மூலமாக ஆளுங்கட்சிக்கு ஒரு பாரிய சவாலாக மாறக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா நான் ஏற்கனவே கூறிய போது முன்னூத்தி முப்பத்தி ஒன்பது சபைகளில் நூத்தி அறுபது சபைகளில் எந்த ஒரு கட்சியும் முழுமையாக பெறவில்லை. இது தேசிய மக்கள் சக்திக்கு மாத்திரமல்ல, இது எஸ்ஜேபிக்கும் பொருத்தும், அது போன்று ஏசிஎம்சிக்கும் பொருத்தும், எஸ்எல்எம்சிக்கும், இப்படி பல கட்சிகள், ஏன் இலங்கை தமிழரசு கட்சி, அது போன்ற கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் அகில இலங்கை தமிழர் காங்கிரஸ் போன்ற கட்சிகளுக்கும் இது பொருத்தமாக காணப்படுகின்றது. இதே வேளையில் இன்னும் ஒரு விடயத்தை கூற வருகின்ற இந்த நிகழ்ச்சியினூடாக.
முஸ்லிம் பிரதேசங்களில், அதாவது குறிப்பாக அம்பாறை மாவட்டத்தில் ரவுஃப் ஹக்கீமுக்கு ஒரு பாரிய ஒரு ஒரு தடையை ஏற்படுத்தி கொடுத்தது. குறிப்பாக முஸ்லிம் காங்கிரசின் மாவட்டம் ஏற்கனவே முன்னர் கோட்டையாக இருந்த அம்பாறை மாவட்டத்தை இன்று முஸ்லிம் காங்கிரஸ் கை நழுவி செல்கின்றது. குறிப்பாக கூறப்போனால் அம்பாறை மாவட்டத்தில் இடம்பெற்ற சம்மாந்துறை மற்றும் அக்கர சம்மாந்துறை மற்றும் நிந்தவூர் பிரதேச சபைகள் அகில மக்கள் காங்கிரஸ் கைப்பற்றப்படுகிறது. அதுபோன்று அட்டாளச்சினை பிரதேச சபை மாத்திரம்தான் முஸ்லிம் காங்கிரஸ் அங்கு உதுமால் லெப்பை, அதாவது முஸ்லிம் காங்கிரஸ் பாராளுமன்ற உதுமால் லெப்பைக்கின்ற ஒரு இருக்கின்ற அவருடைய சொந்த ஊரான பிரதேச சபை அது மாத்திரம்தான் முஸ்லிம் காங்கிரஸ் வெற்றி பெற்றிருக்கின்றது. அதுபோன்று அக்கரைப்பற்று பிரதேச சபை, அக்கரைப்பற்று மாநகர சபை யாவரும் எதிர்பார்த்த கொண்டு தேசிய காங்கிரஸ் அட்டாவுல்லாவின் கோட்டை அவர் வெற்றி பெற்றிருக்கின்றார். அதுபோன்றுதான் பொத்துவில் முன்னாள் பாராளுமன்ற முஷரஃபினுடைய சொந்த ஊர் அவர் அங்கு வெற்றிருக்கின்றார். அதுபோன்றுதான் காத்தான்குடி நகரசபையினை பல வருடங்களுக்கு பிற்பாடு முஸ்லிம் காங்கிரஸ் கைப்பற்றிருக்கின்றது. அது காரணம் ஹிஸ்புல்லா. அது போன்றுதான் கூறப்போனால் அது போன்றுதான் கூறப்போனால் ஏறாவூர் ஏறாவூரின் நலீம் எம்பி அவர்கள் ராஜினாமா செய்து களமிறங்கி அவர் அவருடைய சொந்த வாக்கினை சொந்த வாக்கினை நிரூபித்திருக்கிறார். இது போன்றுதான் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் இஸ்லாம் முஸ்லிம் தேசிய பாராளுமன்ற எம் எஸ் தௌஃபிக் திருவண்ணாமலை மாவட்டத்தில் படுதோல்வி அடைந்திருக்கின்றார். இந்த முறை பாரிய வீழ்ச்சி ஏற்படுகிறது. இது தொடர்பாக முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் மீண்டும் ஒரு தரமும் சிந்திக்க வேண்டும். குறிப்பாக கூறப்போனால் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் மன்சூர் எம் I am Mansoor சம்மாந்துறையில் படுதோல்வி அடைந்திருக்கிறது. முன்னொரு காலம் இஸ்லாம் முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரவுஃப் ஹக்கீம் அம்பாறை மாவட்டத்தில் கேட்டபோது சம்மாந்துறை தொகுதியை தான் பிரதிநிதித்துவப்படுத்தியிருந்தார். அப்படி இருந்த அவருடைய அந்த தொகுதி இன்று பாரிய வீழ்ச்சி ஏற்பட்டிருக்கின்றது. குறிப்பாக ஒரே ஒரு வட்டாரத்தை பார்த்திருந்தான் அம்பாறை சம்மாந்துறை தொகுதியில் சம்மாந்துறை பிரதேச சபையில் முஸ்லிம் காங்கிரஸ் வெற்றிருக்கின்றது. ஸோ இப்படி ஒரு பாரிய வீழ்ச்சி ஏற்பட்டிருக்கிற தொடர்பில் முஸ்லிம் காங்கிரஸ் தலைமை மன்சூருடைய எதிர்காலம் தொடர்பில் அவர்கள் தீர்மானித்து புதிய இளம் தலைமைத்துவங்களை அறிமுகப்படுத்த வந்திருக்கின்றது. குறிப்பாக அதாவது இரண்டாயிரத்தி இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு முதல் இன்று வரை இருபது வருடங்களாக சம்மாந்துறையில் இருக்கின்ற ஒரே ஒரு வேட்பாளர் மன்சூர் மாத்திரம்தான் முஸ்லிம் காங்கிரஸ். அவர் தான் எப்போதும் கேட்டுக்கொண்டிருக்கிறார். ஆனால் அவர் எந்த ஒரு தேர்தலில் வெற்றி பெற்றதாக வரலாறு இல்லை. குறிப்பாக ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இடம்பெற்ற பாராளுமன்ற தேர்தல், அதுக்கு முதல் இடம்பெற்ற மாகாண சபை தேர்தல், இரண்டு தான் வெற்றி பெற்றாரே ஒழிய மற்ற எல்லாத்திலும் தோல்வி அடைந்தார். இப்படி தோல்வி அடைந்தவருக்கு ஏன் தொடர்ச்சியாக நொமினேஷன் அதாவது வேட்புமனு வழங்கப்பட வேண்டும் என்ற கேள்வியினை முஸ்லிம் சமூக சம்மாந்துறை மக்கள் தொடர்ச்சியாக முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரவுஃப் ஹக்கீமுடன் கேள்வி எழுப்புகிறார். இது தொடர்பாக முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரவுஃப் ஹக்கீம் உடனடியாக பரிசீலனை செய்ய வேண்டியிருக்கின்றது. அதுபோன்றுதான் மன்னார் மாவட்டத்தில் உள்ள ரிஷாட் பதியுதீன் வாக்கு வங்கியில் பாரிய வீழ்ச்சி ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இப்படி அதாவது முஸ்லிம் கட்சிகள் மாத்திரமல்ல, தமிழ் கட்சிகளும் கூட பல செய்திகளை கூறுகிறார். குறிப்பாக கூறப்போனால் சாணக்கியன் அவர்கள் கிழக்கு மாகாண முதலமைச்சர் கனவுடன் இருந்த உண்மையிலேயே அவருடைய வாக்குகள் கடந்த பாராளுமன்ற தேர்தலை விட சற்று அதிகரித்திருந்தாலும் சில சபைகள் அவர்களால் தனியாக ஆட்சி அமைக்க முடியாத நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இப்படித்தான் இந்த அதாவது உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் காண இந்த சட்டத்தில் காணப்படுகின்ற சில லூப்ஸ்கள் காரணமாக இந்த பிரச்சனை ஏற்பட்டது. இது தொடர்பாக எதிர்காலத்தில் வருகிற அரசாங்கங்கள், அதாவது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமாக இருந்தாலும் சரி, இதில் உடனடியாக ஒரு இந்த சட்டத்தில் திருத்தம் ஒன்றை கொண்டு வர வேண்டியிருக்கின்றது. எதிர்காலத்தில் இப்படியான ஒரு அதாவது தோற்பவர்கள் ஆட்சி அமைக்கக்கூடிய வகையில் வழி சமைக்காத வகையில் அவர்களுடைய இந்த சட்ட திருத்தம் ஏற்படுத்த வேண்டும் என்ற நிகழ்ச்சியாக குறிப்பிடுகின்றோம். இது அதே வேளைதான் இது கொழும்பு மாநகர சபை பல மாநகர சபைகளில் தோற்ற பல ஊராட்சி மன்றங்களில் தோற்ற உறுப்பினர்கள் தவிசாளர் பதவியை தோற்ற கட்சிகள், தோல்வியடைந்த கட்சிகள் எதிர்கட்சிகளுடன் சேர்ந்து உள்ளூராட்சி மன்ற தலைவர் பதவியினை அலங்கரிப்பதற்காக தயாராகிக் கொண்டிருக்கின்றது. ஸோ இப்படியான நிலையில் தான் இந்த தேர்தலினூடாக ஆளும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்கு குறிப்பாக சிறுபான்மையினர் வழங்கிய செய்தியினை அவர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டியிருக்கின்றது. குறிப்பாக கடந்த கடந்த பாராளுமன்ற அதாவது உள்ளூராட்சி மன்ற தேர்தல் காலப்பகுதியில் தேசிய மக்கள் சக்தின்னு சொன்னாங்க, எந்த கட்சிகளுடன் சேர்ந்து ஆட்சி அமைக்க மாட்டோம் என்ற ஒரு கோர் என்ற ஒரு பிரச்சாரத்தை முன்வைத்தார்கள். ஆனால் இன்று கொழும்பில் இடம்பெற்ற ஊடக மாநாட்டில் தேசிய மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளராக டில்வின் சில்வா சொல்லியிருந்தார், நாங்கள் அரசியல் கட்சி ஊழல்வாதிகள் அரசியல் கட்சியோடு நாங்கள் இணைய மாட்டோம், ஆனால் நாங்கள் சுயேட்சை குழு இணைவோம் என்று ஒரு கருத்து. இது ஒரு பிழையான கருத்து என்னப்பாடு. அதாவது சுயேட்சை கட்சியில் சுயேட்சை குழுவில் போட்டியிடுவது யார் என்று சொன்னால் அரசியல் கட்சிகளில் வேட்புமனு கிடைக்காதவர்கள் தான் சுயேட்சை குழுவில் போட்டியிடுகிறார்கள். இப்ப அதாவது அரசியல் கட்சிகள் கேட்பவர்கள் எப்படி ஊழல் மோசடியாளர்கள் என்று கூறுகின்றார்களோ அது போன்றுதான் சுயேட்சை குழுவில் போட்டியிட்டவர்களும் தெரிவு செய்யப்பட்டவர்களும் அவர்களும் ஊழல் மோசடியாளர்கள் தான். ஸோ நீங்கள் உங்களுடைய கொள்கையினை நேரத்துக்கு நேரம் மாற்ற முடியாது. நீங்கள் தேர்தலுக்கு முன்னர் குறிப்பிட்டது போன்று நீங்கள் தனியாக தான் ஆட்சி அமைக்க வேண்டும். மாறாக உங்களுடைய பலத்தினை அதாவது சர்வ சமூகத்தை காட்டுவதற்காக வேண்டி ஆட்சி அமைப்பதற்காக வேண்டி உங்களுடைய தேர்தல் வாக்குறுதியினை மாற முடியாது. நீங்கள் கடந்த தேர்தலில் வா வழங்கிய வாக்குறுதிகளை இதுவரை நிறைவேற்றாமையின் காரணமாகத்தான் மக்கள் அவர்களுடைய எதிர்ப்பினை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். அதேவேளை நான் உங்களுடைய இந்த எதிர்கட்சிகள் எல்லாம் இணைந்து நீங்கள் ஒற்றுமைப்படுவதன் மூலமாக ஆளும் கட்சிக்கு ஒரு பலமான செய்தியை கூற முடியும். அதற்காக வேண்டிய அனைத்து எதிர்கட்சிகளும் ஒற்றுமைப்பட வேண்டியது காலத்தின் தேவையாக இருக்கின்றது என்பதையும் இந்த நிகழ்ச்சியினூடாக நாங்கள் கூறிக்கொள்கின்றோம். அதாவது இந்த தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு பாரிய அளவில் வீழ்ச்சி ஏற்பட்டிருக்கின்றது. இந்த வீழ்ச்சிக்கான காரணத்தை அவர்கள் கண்டறிந்து என்ன என்ன காரணங்கள் நாங்கள் வீழ்ச்சி ஏற்பட்டோம் என்பது உடனடியாக நடவடிக்கையோடு, குறிப்பாக அம்பாறை மாவட்டத்தில் அம்பாறை மாவட்ட தேசிய மக்கள் பாராளுமன்ற ஏ ஆதம் பாபா அவர்கள் ராஜினாமா செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையும் ஒரு மிகவும் தீவிரமடைந்துள்ளது. இது தொடர்பாக இந்த கட்சி என்ன நடவடிக்கை எடுக்கும் என்பது தொடர்பாக எங்களுக்கு எதுவும் கூற முடியாது. ஆனால் பல விடயங்களை இந்த சிறுபான்மை தேசிய மக்கள் சக்தியினூடாக தெரிவு செய்யப்படுகிற பாராளுமன்ற தேசிய மக்கள் சக்தி தேசிய சிறுபான்மையின பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவர்களுடைய விடயத்தில் மிகவும் அக்கறையாக சமூக விடயங்கள் அக்கறையாக செலுத்த வேண்டும் என்ற செய்தியும் இந்த நிகழ்ச்சி இந்த தேர்தல் முடிவுகளாக தெளிவாகின்றது. ஸோ எப்படியோ அரசாங்கத்துக்கு சொல்லப்பட்ட செய்தியினை அவர்கள் ஒரு பாசிட்டிவாக கணக்கெடுக்க வேண்டுமே ஒழிய நெகட்டிவாக கணக்கெடுக்காமல் பாசிட்டிவாக கணக்கெடுத்தால் எதிர்காலத்தில் அவர்களுக்கு சிறப்பான எதிர்காலம் அமையும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை என்பதை இந்த நிகழ்ச்சியினூடாக கூறிக்கொள்கின்றோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பது என்பதை உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.